சொந்தத்துல பொண்ணு கேட்டுட்டு தான் இருக்காங்க அப்படிங்களா இன்னும் படிப்பு முடியட்டும் பாக்குறோம் நல்லதுங்க வாத்தியார் வீட்டுல பொண்ணு எடுக்கிறதுக்கு நாங்க குடுத்து வச்சிருக்கணும் பொண்ணு நல்லா தானே வளர்த்திருப்பீங்க ஒன்னு வந்துருச்சு போலருக்கு ஆமா ஒரு நிமிஷம் யாரும்மா அவங்க புதுசா இருக்காங்க ஏன் டே லேட்டு அப்பாவ பார்க்க என்ன பண்ற

இதுக்கப்புறம் பேசாமல் இருந்தால் வச்சுக்குவேன் அப்புறம் நீ சர்வம் மிஸ் பண்ண வேண்டியிருக்கும்டா சரி இப்போ என்ன என்ன பண்ண சொல்றீங்க பேசாம அந்த பொண்ண குடிட்டு எங்கயே ஓடிடுறா ஆமா அதான் சரி ஐயோ அதெல்லாம் என்னால முடியாது அப்படியா அப்படியே அலைபாயதே பார்த்தல வர மாதிரி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு அவங்கவங்க வீட்டுக்கு போய்டுங்க பிரச்சனைன்னு வரும்போது அப்புறம் பாத்துக்கலாம் ஆத்தடி வீட்டுக்கு தெரியாம கல்யாணமா நான் இதுக்கு சம்மதிக்கவே மாட்டேன் என்னங்க ஏ சொன்னாலும் மாட்ட மாட்டேங்கறீங்க விடுடா இப்படி தாண்டா எப்பவுமே மரியாதை குடுறேன் ஏதோ சொன்னாலும் முடியாது முடியாதுன்னு தும்மதியை திரும்ப திரும்ப சொல்லி கடுப்பேத்துவா குளுப்பாஜி வாயை மட்டும் கொண்டு வந்துடு குளுப்பா ஏய் காதல்னால பெற்றவங்க எதுக்க தான் செய்வாங்க இங்கே நான் எவ்வளோ பசங்களை பார்த்துருக்கேன் சிவாவுக்காக சரவாக காதந்தது போகுதுன்றேன் ஏதாவது பண்ணி சேர்த்து வைக்கிறது வழியை பாருங்க என்னடா அமைதியாக இருக்கீங்க சிவா நான் ஒரு ஐடியா சொல்லவா

ஆ என் பேர் சிவா இவங்க எல்லாம் என் फ्रेंड्स அதுக்கு என்னப்பா உங்க கொஞ்சம் தனியா பேசணும் நம்ம ரெண்டு பேரும் தனியா பேசிறதுக்கு என்ன பார்க்க உங்க தங்கச்சி இவனும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க தனியா நினைக்கிறேன் மச்சன மச்சன ஒண்ணா ஒரு நல்ல முடிவா கிடைக்கும் இல்லையா யாருக்கு யாரா மச்சன

என் தங்கச்சி எங்கட்டே வந்து பொண்ணு கேக்குறாடா அவன் தங்கச்சி உண்ட பொண்ணு கேக்காம தரறனா தரறன்னு சொல்லு இல்லனா இல்லன்னு சொல்லு அதுக்காக படிக்கிற பச்சல போட்டு அடிச்சியா என்ன செய்ய சொல்ற அதுக்காக அவன் பொண்ணு கேட குடுத்துற முடியுமா ஏய் வாடா இவனா ஒரு மனுஷன் வாடா குடிகார பையன்ட பேசு வாடா ஏய் வண்டியடா ஆ பாரு பாரு படிப்பு தவிர மத்ததெல்லாம் பாரு செலன்ட்ரியா கார்த்திக் ஆ ஏய் கோபி எப்படா வந்தா நான் வந்தது கூட உனக்கு தெரியல ஏண்டி படிக்க மாட்டே உள்ள போய்ட்டு வரங்களே சீரியலை மாத்திட்ட பகல் پورا நீ தான பாக்குற அப்புறம் என்ன சிப்பா மா ஆ உனக்கு எது நடந்தாலும் கவலை இல்ல சீரியல் தான் முக்கியம் குடிச்சிட்டு வந்திருக்கியா உன் பொண்ணு பண்ண காரியத்துக்கு குடிக்காம என்ன பண்ணுவாங்க கேளு என்னடி நான் என்ன பண்ண நீ என்ன பண்ணியா நீ போய் எடுத்துட்டு வா சொல்றேன் யார அந்த பைய எங்கட்ட வந்து ஒரு பொண்ணு கேட்டானே யாரวะ ஹ கேக்கறல சொல்லு ஏண்டா அவளை போட்டு மிரட்டிட்டு இருக்க அம்மா உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது சுமாமா நான் தான் கேக்குறேன் யாரวะ தெரியாது தெரியாதா கேட்டுகிட்டே இருக்கேன் யாரன்னு தெரியாதுடா டேய் என்னடா இது புது பையக்கா பொம்பளை பிள்ளைய சத்தம் போட்டுக்கிட்டு இன்னொரு தடவை சத்தம் போட்ட அவ்ளோதான் பா என்ன பண்ணான்னு தெரியுமாப்பா பண்ண என்னடா ஒரு பொறிக்கு பையன் உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறான்னு எங்கிட்டயே பொண்ணு அதுக்கு பொண்ணு என்ன பண்ணுவா நீ போம்மா நான் பேசிக்கிறேன் என்ன என்னப்பா ஆனா அவனை ஏதாவது பண்ணி ஆகணும் நாளைக்கே அவன் கதையை முடிச்சிருவன்

சொல்லியும் மறுபடியும் அப்பாட்ட போய் பொண்ணு கேட்க சொல்லிருக்காரு உனக்கு எப்படி தெரியும் உனக்கு என்னடா ஆச்சு என்ன என்னன்னு கேளுங்க பொண்ணு அர்த்தம் இவ சம்மதம் இல்லாம இவன் கேட்க சொல்லாமலாம் வந்து கேப்பா

இருந்து மெசேஜ் வந்திருக்கடா அப்ப என்ன மேட்டர் பாறா நாளை காலைல வந்து கூட்டிட்டு போ சொல்லிருக்கடா ஏய் எவ்வளவு நேரம் ஆகுது யோ இரியா சர சொல்லி தான வந்திருக்கான் நீ என்ன அவசரப்பட்டே இருக்க அந்த பொண்ணு வரணும்ங்கற நம்பிக்கை எனக்கு இல்லடா பாக்கி அந்த பொண்ணு சிவா மேல உசுரே வச்சிருக்கு வரோம் பாக்கி இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டோம் இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண மாட்டியா ஏ சிவா பொண்ணு தூக்கம் வந்துட்டு இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணுறது எனக்கு ரொம்ப சரின்னு படலடா அண்ணே கண்டிப்பாக வந்துடும் இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம் அண்ண அண்ணா நல்லா உள்ளே நீங்களும்

அன்னைக்கே சொன்னேன் இவளை நம்பாத நடுத்து நிறுத்தி வச்சிருவாங்க என்ன பொண்ணு என்ன யாரன்னே பாடி பாடா என்ன நல்லா வர மாட்டேங்குது நான் கேட்குறானால நல்லா யாராவது அசிங்கமா இருக்கா சொன்னா கேளடா வாடா போலாம் நல்லா வாடி அண்ணா சொந்த மானம் போதுடா என்ன பாமா நான் பேசறதுக்கே வர மாட்டேடா ஹே ஹே இரப் பொம்பளப்ள விஷயம்